Arasi24 Telugu Chettiar உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வாரம் நாம் எடுக்க இருக்கின்ற தலைப்பு களத்திர காரகன் செவ்வாய். இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் என்ன செய்யும்? இந்த செவ்வாய் ஜாதகம் உள்ள ஒரு மணமகளுக்கோ மணமகனுக்கோ நாம் எப்படிப்பட்ட ஜாதகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அன்பு உறவுகளே, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய உறவுகள் பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்களாக ஜாதகங்களை பார்த்து பார்த்து செவ்வாய் என்றால் என்ன, ராகு கேது என்றால் அவருக்குள் ஒரு வரையறையை வகுத்து கொண்டு அதற்கு உண்டான ஜாதகங்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது உண்மையாக அமையக்கூடிய ஜாதகங்களும் கூட தவறவிட்டு விடுகிறார்கள். ஒரு சில பெற்றோர்கள், நம்மிடம் வரக்கூடிய பெற்றோர்கள் சொல்லுவார்கள், ஐயா எங்களுடைய ஜோதிடர் லக்னத்திலிருந்து ஒரு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து வர சொன்னார்கள். இன்னும் ஒரு சிலர் 8ஆம் இட ஜாதகத்தை மட்டும் தேர்ந்தெடுக்க சொன்னார்கள். மற்ற ஜாதகங்களை தவிர்த்து விடுங்கள், வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்று அப்படி அவர்களுக்காக ஒரு கணக்கை வைத்துக்கொண்டு அதற்கு பொருத்தமான ஜாதகங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். இது மிகவும் ஒரு தவறான அணுகுமுறையாகும் அன்பு உறவுகளே. அதனால்தான் இந்த செவ்வாய் தோஷம் என்றால் என்ன, இந்த செவ்வாய் தோஷத்திற்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு ஜாதகங்களை பொருத்த வேண்டும், எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக இந்த காணொலியிலே காணலாம். அன்பு உறவுகளே, விவாகம் தொடர்பான நாம் பார்க்கும் பொழுது தோஷங்களை நாம் இந்த செவ்வாயை பார்க்கும் பொழுது வெறும் செவ்வாய் லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்துல, 4ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் இருக்கின்றது செவ்வாய் என்று வெறுமனை தீர்மானித்து விடக்கூடாது. இந்த செவ்வாய் அந்த லக்னத்திலிருந்து எந்த பாவகத்திலே எந்த லக்னத்திலே அமர்ந்துள்ளது, இந்த செவ்வாயின் பார்வை சுபர் பார்க்கின்றார்களா என்பதையெல்லாம் நாம் ஆய்வு செய்துதான் அந்த ஜாதகத்தினுடைய செவ்வாய் தன்மையை நாம் பார்க்க வேண்டும். விவாகம் தொடர்பாக நம்ம பார்க்கும் பொழுது விவாக தோஷங்கள் பாவக ரீதியான ஆய்வுகளை செய்ய வேண்டும், தசா ரீதியான ஆய்வுகள், நட்சத்திர ரீதியான ஆய்வுகளை செய்ய வேண்டும். இப்படி ஆய்வு செய்துதான் அந்த தோஷங்களை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஜாதகத்திலே தோஷம் என்று சொன்னால் ஒரு 9 வகையான தோஷங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் முதன்மையானது செவ்வாய் தோஷம், அடுத்தது சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், சனி தோஷம், புத்திர தோஷம், புனர்பூ தோஷம், விஷ கன்னிகா தோஷம், கிரக இணைவுகளால் ஏற்படும் தோஷம் என்று 9 வகையான தோஷங்களை நாம் பிரிக்கலாம். அந்த வகையிலே நாம் இந்த வாரம் முதன்மையாக பார்க்க இருக்கின்றது செவ்வாய் தோஷம். திருமண பொருத்தத்தின் போது திருமணத்தை பற்றி மிக முக்கியமாக ஆய்வு செய்ய வேண்டியது இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றியதாகும்.
ஜோதிட சாஸ்திரம் தொடர்பான கருத்துக்களில் செவ்வாய் தோஷம், ஏழரை சனி ஆகியவற்றை பற்றி பெரும்பாலான நம் உறவுகள் அறிந்து வைத்துள்ளார்கள். செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரியது. இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகங்களை நாம் சரியாக கணிக்காவிட்டால், அந்த தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை நாம் திருமணம் செய்து வைத்தால் யாரேனும் ஒருவர் மரணிப்பார் என்றெல்லாம் பெரும்பாலான ஜோதிடர்கள் கருத்தாகவும் பொதுமக்களுடைய கருத்துக்களாகவும் உள்ளன. இவையெல்லாம் உண்மையா? இந்த செவ்வாய் தோஷம் மரணத்தை ஏற்படுத்துமா? மன வாழ்க்கையின் செவ்வாயின் பங்களிப்பு யாது என்பது தொடர்பான பல்வேறு விதமான தங்களுக்கு ஐயப்பாடுகளுக்கு அவற்றுக்கு விளக்கங்களை தரும் வகையில் இந்த காணொளி அமையும் என்பதில் நிச்சயம். செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன? செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் நம் அதிகமாக இருந்தாலும் இந்த திருமணத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது கணவன் இரத்த சம்பந்தம், கோபம், தைரியம், வீரியம், நெருப்பு, தடைகள், கழகம், போராட்டம், விதவை, சண்டை சச்சரவுகள், போர்க்குணங்கள், விபத்துக்கள், ரண சிகிச்சை, கரடு முரடான தன்மைகள், கட்டுக்கடங்காத பராக்கிரமம், வெட்டுதல், பிரித்தல், அடக்கியாளும் தன்மைகள், இவையெல்லாம் செவ்வாயினுடைய காரகத்துவங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த செவ்வாய் தோஷம் ஏன் பார்க்கப்படுகின்றது? செவ்வாய் தோஷம் என்பது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு தாம்பத்திய நிறைவு, தம்பதிகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம், திருப்தியற்ற நிலை, விரக்தியான மனநிலை, குடும்ப ஒற்றுமை, சண்டை சச்சரவுகள், நோய், விபத்து, இப்படி அதி முக்கியத்துவம் வாய்ந்த பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு நாம் செவ்வாயை ஆய்வு செய்ய வேண்டியது மிக அவசியமாகும். மேற்குறிப்பிட்ட பலன்கள் மன வாழ்க்கையிலே மிக பெரும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளதை கவனிக்க வேண்டும். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு செவ்வாயை மையப்படுத்தி நாம் மணமக்களின் ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த செவ்வாயினுடைய தனித்துவமான குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களுக்கிடையே சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவைகள் இயற்கையான ஒரு பாவக்கோள்கள் என்று ஜோதிடம் வரையறைத்திருக்கின்றது. செவ்வாயை தவிர ஏனைய பாவக்கோள்கள் தன்னுடைய கொடூரமான நிலைப்பாட்டை பெருமளவு மாற்றிக்கொள்ளாமல் நிலையாக இருந்து தன்னுடைய காரகத்துவத்திற்கு ஏற்றாற்போல் தான் நிற்கும் காரகத்தையும் தன்னோடு இணைந்த கோள்களின் காரகத்துவையும் பாதிக்கும். ஆனால் செவ்வாய் மட்டும் ஜாதகத்தில் தான் பெறும் ஆதிபத்தியம், தன்னோடு இணைந்த கோள்கள் இவற்றின் தன்மைக்கேற்ப தன்னுடைய குணத்தை பெருமளவு மாற்றிக்கொள்ளும்.
செவ்வாய் ஜாதகத்திலே சுப ஆதித்யம் பெற்று சுப கோள்களோடு இணைவு பெறும் பொழுது அபரிதமான சுப பலன்களை தருவதுண்டு. குறிப்பாக கடகம், சிம்மம் லக்னங்கள் பிறந்த ஜாதகருக்கு செவ்வாய் சாதகமான நிலையில் அமைந்து விட்டால் மிகவும் அற்புதமான பலன்களை அளிக்க வல்லது இந்த செவ்வாய். ரிஷபம், கன்னி, துலாம் லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் முழு பாவியாகி இருக்கும் பொழுது தான் பெரும் பலத்தின் அடிப்படையில் மத்தியமான பலன்களையே வழங்குவார்கள். நிலையான குணம் இல்லாதவர் என்று நாம் சிலரை குறிப்பிடுவோம் அல்லவா? ஒரு நேரத்தில் நல்லவராக தெரிவார், ஒரு நேரத்தில் கெட்டவராக தெரிவார். இவரை புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம் அல்லவா? செவ்வாயும் இந்த ரகம்தான். மேற்குறிப்பிட்ட விஷயங்களில் நவ கிரகங்களுக்கிடையே ஒரு செவ்வாய்க்கு ஒரு தனித்துவம், ஒரு முக்கியத்துவம் உண்டு. செவ்வாய் ஜாதகத்திலே சுப ஆதிபத்தியம் பெற்றாலும் அசுப ஆதிபத்தியம் பெற்றாலும் சந்திரன், புதன், குரு, சந்திரன், புதன், குரு இவர்களோடு இணையும் பொழுது நல்ல குணத்தோடு இந்த செவ்வாய் இருப்பார். சுக்கிரனோடு இணையும் பொழுதும் மத்தியமமான குணத்தோடு இருப்பார். சூரியன், சனி, ராகு, கேது இவர்களோடு இணையும் பொழுது செவ்வாயுடைய வீரியம் அதிகமாகும். அன்புறவுகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த செவ்வாயானது சந்திரன், புதன், குரு இவர்களோடு இருக்கும் பொழுது நல்ல ஒரு வீரியமான நற்பலன்களை கொடுப்பார். பாவர்களான சூரியன், சனி, ராகு, கேது இவர்களோடு இணையும் பொழுது செவ்வாயின் வீரியம் அதிகமாகும். சுக்கிரனோடு இணையும் பொழுது மத்தியமான பலன்களையே இந்த செவ்வாய் பகவான் வழங்குவார். செவ்வாய் சுபம் அசுபம் என்று எந்த ஆதிபத்தியம் பெற்ற போதிலும் தான் நிற்கும் பாவகம், தன்னோடு இணைந்த கோள் இவற்றை பொறுத்து பலன்களை தருவார். ஏனைய இயற்கை பாவிகள் மற்ற இயற்கை பாவிகளோடு இணையும் பொழுது தன்னுடைய குணத்தை பெருமளவு மாற்றிக்கொள்வதில்லை. செவ்வாய் அப்படி அல்ல. தான் செவ்வாயின் பலன்களை பூர்ணமாக அறிந்து கொள்ள முதலில் நாம் செவ்வாய் பெறுகின்ற ஆதிபத்தியம் என்ன, செவ்வாய் எந்த பாவகத்தில் நிற்கின்றார், செவ்வாய் எந்த கோள்களோடு இணைந்து இருக்கின்றார், செவ்வாய் எந்த கோள்களால் பார்க்கப்படுகின்றார் என்று செவ்வாய் தொடர்பு பெறும் பாவங்கள் மற்றும் கோள்களின் நிலைகளை கொண்டு அந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் என்ன பலன் நிர்ணயம் செய்வார் என்று நாம் காண வேண்டும். அனைத்து கோள்களும் ஆய்வு செய்யும் முறைகள் தானே இவை. இதில் புதிதாக என்ன உள்ளது என்பதற்கு நவ கோள்கள் தனக்கென்று தனித்துவமான குணத்தை பெற்றும் தன்னோடு தொடர்பு பெறும் கோள்கள் மற்றும் பாவங்களை கொண்டும் தன் நிலைகளை மாற்றிக்கொள்ளும் சுபாவங்கள் கொண்டது. இதில் செவ்வாய் மட்டும்தான் தான் பெரும் ஆதிபத்தியம் மற்றும் தன்னோடு தொடர்பு பெறும் கோள்கள் இவற்றை கொண்டு தன்னிலை மாற்றிக்கொள்வதில் செவ்வாய் முதன்மை ஸ்தானம் பெறுகிறது. செவ்வாய் என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றி மிக ஆழமான ஆய்வினை செய்து மட்டுமே அறிந்து கொள்ள இயலும். ஆகவேதான் செவ்வாயை மிக கவனமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. திடீர் திடீரென பலன்களை ஏற்படுத்துவதில் செவ்வாய்க்கு நிகர் செவ்வாய்தான். ஆகவேதான் விவாக பொருத்தத்திலே தனித்துவமான செவ்வாயை ஆய்வு செய்ய வேண்டும். அன்பு உறவுகளே, இந்த செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட பாவகத்திலே இருக்கும் கோள் தன்னுடைய காரகத்துவ குணங்களை கொண்டு அப்பாவகத்தின் பலன்களை பாதித்தால் அது தோஷம் அறியப்படுகிறது. அந்த அடிப்படையிலே செவ்வாய் என்ற கோள் குறிப்பிட்ட பாவங்கள் இருக்கும் பொழுது தன்னுடைய காரகத்துவ குணங்களை கொண்டு பாவகத்தினுடைய பலன்களை பாதிக்கிறது. செவ்வாய் ஏற்படுத்தும் பலன்களை அதனால் தோஷம் என்று குறிப்பிடுகிறோம். ஜனனகால ஜாதகத்திலே லக்னம், சந்திரன், சுக்கிரன். ஜனனகால ஜாதகத்திலே சந்திரன், லக்னம், சுக்கிரன் இவர்கள் நிற்கும் பாவகத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய பாவங்களிலே செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துவார். செவ்வாய் தோஷத்தை பற்றி பல ஜோதிட நூல்களில் மேற்குறிப்பிட்ட விஷயம் இடம்பெற்று இருக்கின்ற அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது 99% ஜாதகர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். இது பல்வேறு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆகையாலே கீழ்குறிப்பிட்ட வழிமுறைகளின்படியே நாம் பார்க்க வேண்டும். ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி ஆகியவற்றிலிருந்து ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி ஆகியவற்றிலிருந்து 2, 4, 8, 12 ஆகிய பாவங்களில் செவ்வாய் நின்றால் செவ்வாய் தோஷம். சுக்கிரன் நின்ற ராசியிலிருந்து நாம் குறிப்பிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி ஆகிய இரண்டுக்கு மட்டும் ஆய்வு செய்தால் போதுமானது. மேலும் லக்னத்தை மையப்படுத்தி செவ்வாயை தோஷத்தை நிர்ணயிக்கும் பொழுது 100%மும், ஜென்ம ராசியை மையப்படுத்தி செவ்வாயை ஆய்வு செய்யும் பொழுது 50%மும் அடிப்படையிலே ஆய்வு செய்ய வேண்டும். ஜென்ம லக்னம், ஜென்ம ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட பாவங்களில் மட்டும் செவ்வாய் இருக்கும் பொழுது தோஷத்தை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்ன என்பது பற்றி சிந்தித்து நாம் பார்க்க வேண்டும். குறிப்பிட்ட பாவங்களில் செவ்வாய் நின்றால் தோஷம் ஏற்படும் என்பதை செவ்வாய் தோஷத்தை சரியாக நிர்ணயம் செய்து விடலாம்.
ஒரு சில குறிப்பிட்ட பாவங்களில் செவ்வாய் நிற்கும் பொழுது தோஷத்தை ஏற்படுத்தும். பாவங்களின் காரகத்துவத்தையும் செவ்வாயின் காரகத்துவத்திற்கும் ஒப்பீடு செய்து பார்த்தோமேனால் ஏன் அவ்வாறு செவ்வாய் தோஷம் என்று குறிப்பிடுகிறார் என்பதை நம்மால் உணர முடியும். செவ்வாய் தோஷத்தை நிர்ணயிக்க வேண்டிய பலன்கள் என்பதை பற்றி நாம் நினைவு கூர்வோம். ஒன்று, தாம்பத்திய நிறைவு, தம்பதிகளுடைய அந்யோன்யம், குடும்ப ஒற்றுமை, விரக்தியான நிலை, சண்டை சச்சரவுகள், நோய், விபத்து, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படாமல் இருப்பதற்காக செவ்வாயை நாம் மிக சரியாக ஆய்வு செய்து ஜாதகங்களை இணைக்க வேண்டும். இப்புவியில் தோன்றிய ஒவ்வொரு ஜீவாத்மாவும் தமது கர்ம பலனை அனுபவித்து பிறப்பில்லாத உன்னதமான நிலையான முக்தி நிலை பெறுவதற்கு இப்புவியில் தோன்றுகின்றன. இது தொடர்பான ஞானம் பெற்று தர்ம நெறி முறைப்படி வாழும் மனிதர்கள் மிக குறைவு. இது தொடர்பான ஞானம் ஒவ்வொருவருக்கும் சித்தியாக வேண்டும் என்பதற்காகவே நமது முன்னோர்கள் சம்ஸ்காரங்களை வரையறைத்துள்ளனர். புவியில் தோன்றிய ஜீவாத்மா தனது சம்ஸ்காரங்களை சாஸ்திரம் குறிப்பிடுகின்ற வழிமுறைகளின்படி பின்பற்றும் பொழுது மோட்ச பிராப்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமது சனாதன தர்மம் குறிப்பிடுகின்றது. இந்த செவ்வாய்க்கு நாம் ஏன் ஜாதகத்தில் அதி முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? எதற்காக இந்த செவ்வாயை மிக முக்கியமாக கவனமாக ஜாதகத்தை ஆய்வு செய்து எடுக்க வேண்டும் எனில், இந்த செவ்வாய் தோஷமானது தம்பதிகளுக்குரிய ஒரு நிறைவின்மை, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்ய பாதிப்பு, குடும்ப ஒற்றியின்மை, விரக்தியான நிலை, நோய் மற்றும் சண்டை சச்சரவுகள் ஆகியவற்றை வழங்கும். அனைத்துக்கும் மூலமான தம்பதிகளுக்கு இடையான தாம்பத்திய நிறைவை இந்த செவ்வாயானது பாதிக்கும். திருமண வாழ்வில் ஈடுபடும் ஆண் பெண் இருவருக்கும் தாம்பத்திய நிறைவு என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. தாம்பத்தியத்தில் ஈடுபடும் ஆண் பெண் இருவரும் ஒருவருக்கொருவர் தோற்றுப்போய் இருவருமே வெற்றியடைவது முழு நிறைவை தரும். ஆணிற்கு பெண்ணிடத்திலும் பெண்ணிற்கு ஆணிடத்திலும் உடல் ரீதியான ஈர்ப்பு இருப்பது இயற்கையான ஒன்று. இதன் காரணமாக இரு பாலினருக்கும் ஏற்படுகின்ற தாம்பத்திய நிறைவு மன வாழ்க்கைக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் பிரச்சனை இருந்தால் அனைத்துமே பிரச்சனையாகிவிடும். தம்பதிகள் இதில் நிறைவை பெற வேண்டுமெனில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கோள்களின் தயவு பரிபூர்ணமாக தேவை.
தாம்பத்திய விஷயத்திலே சுக்கிரன் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை நாம் சமாளித்து விடலாம். ஆனால் இந்த செவ்வாய் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாததாக இருக்கும். தவறான வழிக்கு ஜாதகரை அழைத்துச் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆகவேதான் செவ்வாயை மையப்படுத்தி ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. தெளிவாக குறிப்பிட வேண்டுமெனில் தம்பதிகளுக்கிடையே தாம்பத்திய நிறைவை அறிந்து கொள்வதற்கு ஆராயப்பட வேண்டிய மிக முக்கியமான கோள் என்பது செவ்வாய் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தோஷத்தை ஏற்படுத்தும் பாவகங்களில் செவ்வாய் இருக்கும் பொழுது ஜாதகர் அடையும் தாம்பத்திய நிறைவு மற்றும் செவ்வாய் ஏற்படுத்தும் இதர பலன்கள் என்ன? எந்த பாவகத்திலே இந்த செவ்வாய் அமர்ந்திருந்தால் அந்த பாவகத்துக்கு என்ன பலனை கொடுப்பார்? அன்புறவுகளே, இந்த செவ்வாயானது இரத்த சம்பந்தக்காரனானது லக்னத்திலே ஒன்றாம் இடத்திலே அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் கோபக்காரராகவும் கலகக்காரராகவும் கோல் மூட்டி விடுவதில் கில்லாடியாகவும் அடக்கி ஆள நினைப்பார். அடங்காதவர், முரட்டு குணம், பிடிவாதம் குணம் கொண்டவர், சபல குணம் உள்ளவர். தன் விருப்பப்படி இணை தனக்கு ஒத்துழைக்க வேண்டும் என விருப்பம் கொண்டிருப்பார். மிக வேகமாக செயல்படக்கூடியவர், அசுர வேகத்தில் செயல்படுவார். முன் யோசனை என்பது லக்னத்திலே செவ்வாய் அமர்ந்த ஜாதகருக்கு குறைவு, அந்யோன்யம் குறைவாக இருக்கும். லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்திலே இந்த செவ்வாய் அமர்ந்து தோஷத்தை ஏற்படுத்துமாயின் இந்த ஜாதகர் முன் கோபம் உடையவராகவும் கடும் சொற்களை உதிர்ப்பவர். வார்த்தையில் நிதானம் இல்லாதவர், கோபம் கண்டிப்புடன் பேசுவார். கலகப்பிரியர், மன சஞ்சலம் கொண்டவர். தன்னுடைய நிறைவை மட்டுமே கவனத்தில் கொண்டிருப்பார். களத்திரத்தின் நிறைவை பற்றி சிந்திக்க மாட்டார். குடும்ப ஒற்றுமை குறைவுபடும், சண்டை சச்சரவுகள் உண்டு, துஷ்ட சேர்க்கைகள் ஏற்படும். லக்னத்திலிருந்து நான்காம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் தொழில் ரீதியான சிரமங்களை ஏற்படுத்தும். சுகமின்மை, நண்பர்களை விரோதிப்பவர். சூழ்நிலை காரணமாக விரும்பும் சமயத்தில் இணைய முடியும். உறவினர்களால் வெறுக்கப்படுவார். நோய் விபத்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் இவர்கள் தாம்பத்தில் ஈடுபடுவது மிக கடுமையான செயல்பாடுகளை கொண்டிருப்பார்கள். தன்னுடைய இணையை மிகுந்த சிரமத்துக்கு ஆட்படுத்துவார். நோய் பாதிப்பு உண்டு. களத்திரத்துடைய கருத்தொற்றுமை குறைவு. ஆகையினால் அடிக்கடி பிரிவினைகள் ஏற்படும். அந்யோன்யம் குறைபடும். சண்டை சச்சரவுகள் குடும்ப ஒற்றுமையை பாதிக்கும். லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் பிரச்சனைகளை தானே உருவாக்கி கொள்வார்கள். கொள்கை பிடிப்பு இல்லாதவர்கள், யாரையும் மதிக்க மாட்டார்கள். ஆசைகள் நிறைவேறாது.
தாம்பத்தியத்திலே கடத்தரம் நிறைவடையும், ஜாதகர் நிறைவடைய மாட்டார். அடிக்கடி உறவில் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம், சண்டை சச்சரவுகள் உண்டு, நோய்கள் ஏற்படும், விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. 12ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் கடினமாக உழைப்பவர், பிறரால் நிபந்தனை செய்யப்படுவார். வேண்டாத செயல்களில் ஈடுபாடு கொண்டவர், கெட்ட பெயர் எடுப்பார். தாம்பத்தியத்திலே கால நேரம் இடம் போன்ற விஷயங்கள் இவரை கட்டுப்படுத்தாது. தான் விரும்பும் சமயத்தில் இணைய வேண்டும் என்று விருப்பம் கொண்டவர், அந்யோன்யம் குறைவுபடும், களத்தரத்திற்கு நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. செவ்வாய் தோஷத்தை பற்றி அன்பு உறவுகளை தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டால்தான் அதற்கு தகுந்த ஜாதகங்களை திருமண பொருத்தத்தில் நாம் ஏற்படுத்த முடியும். சரி, இந்த செவ்வாய் தோஷத்தை நாம் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நிர்ணயம் செய்யலாம்? ஜென்ம லக்னம் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், 6ஆம் இடம், 7, 8 ஆகிய பாவங்களில் செவ்வாய் இருந்தால் அக்காரகத்தை இந்த செவ்வாய் பாதிப்பார். 1, 7 பாவக தொடர்பில் காமஸ்தானம் என்பது 7ஆம் இடம் மட்டும். அதனால் 1ஆம் இடத்தை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் பாதிப்பை ஏற்படுத்துவார் 100%. லக்னத்தில் இந்த செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஒரு 40% செவ்வாய் பாதிப்பை ஏற்படுத்துவார். 6, 12ஆம் பாவக தொடர்பில் போகஸ்தானம் என்பது 12ஆம் இடம் மட்டுமே. அதனால் இந்த 6ஆம் இடத்தை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அதாவது 12ஆம் பாவகத்திலே 50% அளவிலும் 6ஆம் பாவகத்திலே ஒரு 10% அளவிலும் செவ்வாய் பாதிப்பை ஏற்படுத்துவார். ஒரு குறிப்பிட்ட பாவகத்தின் வெற்றி ஸ்தானம் அப்பாவகத்தில் இருந்து 10ஆம் பாவகமாக வரும் ஸ்தானத்தை நாம் குறிப்பிடுவோம். அந்த வகையிலே 7ஆம் பாவகத்தின் வெற்றி 4ஆம் பாவகத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. மேலும் சுகஸ்தானமும் அமைகிறது. அதனால் 4ஆம் பாவகத்தில் இருக்கும் செவ்வாயை நாம் ஒரு பெரிய ஒரு செவ்வாய் தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் முதல் நிலையில் 100% தோஷத்தை தரும். 2, 8 லக்னத்திலே இருக்கும் செவ்வாயானது 80% தோஷத்தையும், 12ஆம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் 50% தோஷத்தையும், லக்னத்திலே 1ஆம் இடத்திலே இருக்கும் செவ்வாய் 40%த்தையும், 4ஆம் இடத்திலே இருக்கும் செவ்வாயானது 20% தோஷத்தையும், 6ஆம் இடத்திலே இருக்கும் செவ்வாய் 10% தோஷத்தையும் தருவதும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதற்கெல்லாம் விதிவிலக்கு என்ன? ஒரு சில ஜாதகங்களிலே லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் இருந்தாலும் 12ஆம் இடத்தில் இருந்தாலும் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகம் செவ்வாய் தோஷம் இல்லை, பரிகார தோஷம் என்று சொல்கிறார்களே, இதை எப்படி நாம் நிர்ணயம் செய்வது? அப்படி என்றால் இந்த செவ்வாய் அமர்ந்த வீடு 2ஆம் இடமாக இருந்தாலும் சரி, 12ஆம் இடம் இருந்தாலும் அந்த வீடு ஆட்சி வீடாக இருக்க வேண்டும். இப்போ செவ்வாய்க்கு ஆட்சி வீடு என்றால் மேசம், விருட்சகம் இப்படிப்பட்ட அந்த ஆட்சி வீடுகளில் செவ்வாய் இருந்தாலோ அந்த செவ்வாய் நீசம் பெற்ற செவ்வாய்க்கு தோஷம் இல்லை. ஒரு நீசமான இடத்துல அந்த செவ்வாய் அமர்ந்திருந்தால் தோஷம் இல்லை. அதேபோல் இந்த செவ்வாயானது குருவின் பார்வை பெற்றாலும் தோஷமில்லை. மேலும் கடக சிம்ம லக்னங்களில் பிறந்தவர்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். பெரும்பாலான உறவுகள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் செவ்வாய் அமர்ந்திருந்தால் தோஷம் இல்லை என்று பிடிவாதமாக சொல்கின்றார்கள். கடகம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும் தோஷமில்லை. செவ்வாய் இருக்கும் இடம் மிதுனம் அல்லது கன்னியாக இருந்து லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக இருந்தால் தோஷமில்லை. அதாகப்பட்டது மிதுனத்தில் செவ்வாய் இருந்து கன்னியில் செவ்வாய் இருந்து இது லக்னத்திற்கு இரண்டாம் இடமாக இருந்தால் அது தோஷமாக பார்க்கப்படுவது இல்லை. செவ்வாய் அதனுடைய நட்பு வீடுகளில் இருந்தாலும் தோஷமில்லை. 2, 4, 7, 8, 12 வீடுகளில் இருக்கும் செவ்வாய் சந்திரன் அல்லது புதன் இவர்களோடு சேர்ந்து இருந்தாலும் தோஷமில்லை. ஆகவே மேற்குறிப்பிட்ட இந்த விதிவிலக்குகளுக்கு உட்பட்டு இருக்கின்ற ஜாதகம் என்று ஆய்வு செய்து ஜாதகங்களை நாம் மிக தெளிவாக தேர்ந்தெடுக்க வேண்டும். செவ்வாய் என்பது மிக முக்கியமாக ஜாதக பொருத்தத்தில் நாம் பார்க்க வேண்டும். மேலோட்டமாக 2, 7, 8 செவ்வாய் இருக்கின்றது, எங்களுடைய ஜோதிடர் இரண்டாம் இடத்திலே நான் ஏழாம் இடத்தில் இருந்தால் மட்டும்தான் ஜாதகம் எடுக்க சொன்னார்கள் என்றதை தவிர்த்துவிட்டு அந்த செவ்வாய் பரிகார செவ்வாயா வருகின்றதா, அந்த செவ்வாய் விதிவிலக்குகளுக்கு உட்பட்டு வருகின்றதா என்பதையெல்லாம் முழுமையாக ஆய்வு செய்து பார்த்து தான் நாம் ஜாதகங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அன்பு உறவுகளே, மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். செவ்வாய் ஜாதகங்கள் மிக தெளிவாக தேர்ந்தெடுத்து தங்களுடைய குழந்தைகளுக்கு இனிய திருமணத்தை நடத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வேண்டுகோள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.